இடர்களைநீக்கித் தடங்கல் தகர்க்கும் கடவுளாம் கணபதியின் தாயே! இடர்களைநீக்கி தடங்கல் தகர்க்கும் கடவுளாம் கணபதியின் தாயே! விடமுண்ட கண்டனின் இடப்பாகந்தனில், விடமுண்ட கண்டனின் இடப்பாகந்தனில் இடம் பிடித்தமர்ந்த மகாமாயே! இடம் பிடித்தமர்ந்த மகாமாயே! கருவையும் காக்கும் கர்ப்பரக்ஷாம்பிகே, கருவையும் காக்கும் கர்ப்பரக்ஷாம்பிகே, குருகுஹ ஜனனி காத்யாயினி, குருகுஹ ஜனனி காத்யாயினி. திருக்கடவூரமர் அன்னையபிராமி, திருக்கடவூரமர் அன்னையபிராமி, கருணையோடிங்கு எழுந்தருள்வாய் நீ, கருணையோடிங்கு எழுந்தருள்வாய் நீ, கருணையோடிங்கு எழுந்தருள்வாய் நீ. முராரி சகோதரி, புகாரி மனோகரி, பரமேஸ்வரி, பவதாரிணி. முராரி சகோதரி, புகாரி மனோகரி, பரமேஸ்வரி, பவதாரிணி. பர்வதராஜகுமாரி கௌரி, பர்வதராஜகுமாரி கௌரி, சர்வேஸ்வரி, சுகதாயினி. பர்வதராஜகுமாரி கௌரி, சர்வேஸ்வரி, சுகதாயினி. சாரதே, சாமரே, சாரதே, சாமரே, சாம்பவி, ஷாலினி, சாகம்பரி, திரிசூலினி. சாரதே சாமரே, சாரதே சாமரே, சாம்பவி ஷாலினி, சாகம்பரி, திரிசூலினி. நாராயணி, நாராயணி நவதுர்கே நீலி, நாராயணி நவதுர்கே நீலி, பேரருள் புரிந்திட வருவாய் நீ, பேர் அருள் புரிந்திட வருவாய் நீ, பேரருள் புரிந்திட வருவாய் நீ. திருக்கடவூரமர் அன்னை அபிராமி, திருக்கடவூரமர் அன்னை அபிராமி, கருணையோடிங்கு எழுந்தருள்வாய் நீ, எழுந்தருள்வாய் நீ, எழுந்தருள்வாய் நீ.